ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். Salem Famous arisiparuppu sadham. பாருங்கள், பருப்பு துவரம் பருப்பு ஒரு அரை அரை கப்பு மெஷரிங் கப்பில், பாசி பருப்பு கால் கப்பு, ரெண்டையுமே கலந்து ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்தாச்சு. இப்போ அதை முதல்ல குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ அதோடவே பாருங்கள், ஒரு சின்ன சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் சீரகம். பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி, ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை நல்லா தட்டி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். விளக்கெண்ணெய் ஊற்றுறது நல்லா பருப்பு சீக்கிரமாக வெந்து நல்லா குழைவாக நிமிஷமாக வெந்துடும். ஒரே ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் ரெண்டு கருவேப்பிலையும் இதோட போட்டுடுவேன். சாப்பாட்டிலேயே அப்படியே போட்டோம்னா நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்கிறவங்க பொறுக்கி பொறுக்கி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பருப்போடவே போட்டுட்டிங்கன்னா அதுவும் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். கருவேப்பிலையும் தெரியாது குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை தனியாகவே. அதனால் இந்த மாதிரி போட்டுடுங்க. இப்போ நான் மூடி வைக்கிறேன். மூடி வச்சு ஒரு நாலஞ்சு விசில் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டீம் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. கருவேப்பிலையும் நல்லா மசிஞ்சிடும் நம்ம இந்த மாதிரி கரண்டி கரண்டி வச்சு இது மாதிரி செய்கிறப்ப. இதில் நான் வந்து ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, அதையெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து இது வந்து புரோட்டீன் ரிச்சான ஒரு ஃபுட்டு தாங்க. அதோட பாருங்கள், இப்போ மார்கழி மாதம் சீசன் இதெல்லாமே இந்த மொச்சை அவரை அதையும் ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். நம்ம பிரியந்தான் இந்த மொச்சை அவரை கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ நிறைய புரோட்டீன் இருக்குது. இந்த மாதிரி சாதத்தில் போட்டும் செய்யலாம், நீங்கள் தனியாகவும் குழம்பு வச்சும் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பருப்புக்கு தண்ணி ஊற்றினது கரெக்டாக போயிடுச்சு. இப்போ அரிசிக்கு உண்டான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கேன், ஒன்றுக்கு ரெண்டு கப்பு தண்ணி.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த அரிசியும் போட்டுக்க போகிறேன். சாப்பாட்டு அரிசி தாங்க, புழுங்கல் அரிசி. அதில் தான் செய்கிறேன், அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கையோட தாளித்து விட்டு குக்கரில் வச்சு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சாதம் ரெடி ஆகிடும். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். இதுதாங்க மெயின். ஆனியன் வடகம், வெங்காய வடகம், கருவேப்பிலை கொஞ்சம், இது குழம்பு மிளகாய்த்தூள், ஒரே ஒரு ரெட் சில்லி. காரம் நிறையா வேணும்னா நீங்கள் ரெண்டு மூணு கூட இன்னும் வச்சுக்கலாம். பூண்டு பெருங்காயத்தூள் ஆல்ரெடி போட்டாச்சு, அதனால் இப்போ போட வேண்டியதில்லை. இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுவேன். நீங்கள் வேணுன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், இந்த வெங்காய வடகம் அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பெருங்காயம் போட வேண்டியதில்லை. கட்டி பெருங்காயம் இல்லாமல் தூள் பெருங்காயம் போடுறவங்களா இருந்தால் இந்த ஸ்டேஜில் போடலாம். ஒரு நாலு சின்ன வெங்காயம் நிறுத்திக்கிட்டேன், அதை இதில் போட்டுக்கலாம். இந்த ரெட் சில்லியும் போட்டுக்கலாம். இந்த ஆனியன் வடகம் போட்டதுமே அப்படியே சூப்பர் வாசனையாக இருக்கும் தாளிக்கிறப்ப. ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தால் போடலாம், இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அதையும் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் எல்லாமே எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அது வீட்டில் செஞ்ச சாம்பார் தூள் தான், அதையும் போட்டாச்சு. இப்போ இப்போ இதை எடுத்து அப்படியே அந்த அரிசி பருப்பு சாதத்தில் போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுட்டா ஒரே ஒரு விசில் தாங்க ரெடி ஆகிடும். நம்ம கிரியேட்டிவிட்டி தாங்க. மொச்சை பருப்பு வேணால் போடலாம். காராமணி இருந்தால் அதையும் நல்லா ஊற வச்சு நீங்கள் அது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் மூடி வச்சிடுறேன். இப்போ எல்லாமே ஸ்டீம் எல்லாமே போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சி சேலம் Famous arisiparuppusadham. இந்த மாதிரி கொஞ்சம் குலைவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா அளவு கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் போட்டு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிறப்ப அங்கே சாப்பிட்றப்ப அவங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இதில் வேணும்னா ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறையா நெய் வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லை சாப்பிட்றப்ப வேணுனாலும் போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. இவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் நான் இப்படி தான் செய்வேன். Salem famous protein rich arisiparuppusadham ready ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.